Sir Tamil Tamil sir Tamil
No, D M K D M K conspiracy will be defeated.
sir Tamil
That I can.
B J P support is there? Do you believe that?
D, no, D M K parties, whatever they are thinking, they will cannot be succeed.
Sir Tamil sir Tamil. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் please wait.
Our party is united. That is uh, Professor M G R's party, Professor Amma's party. Now it is uh, respected Chinnamma's party.
You mean no B J P support to O P S? No B J P support to O P S? Do you believe?
How many M L As B J P is having, you tell me?
Hmm.
Where is how many M L As they are having in Tamil Nadu?
So all M L As here with you.
No, no, I want to know because how many M L As B J P in Tamil Nadu?
சொல்றேன் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். No, nobody is there.
Then what is the use of speaking them?
Sir Tamil sir.
Sir Tamil sir sir Tamil Tamil sir. தமிழ்ல பேசுங்க அண்ணா, எல்லாம் tamil channel.
இல்ல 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 ஏங்க, அவர் சீஃப் மினிஸ்டர் இந்த நாட்டுக்கு யார் நிர்பந்தம் பண்ணிட்டா இருந்தால் அது அப்படி அன்ஃபிட், அப்படி இருந்தால் அன்ஃபிட்.
அண்ணா இந்த பக்கம் பாருங்க அண்ணா, நேர்ல பார்த்து
ஒரு சீஃப் மினிஸ்டர் அந்தஸ்தில் இருக்கிறவர் மூணு தடவை பொறுத்தவர் என்னை வந்து நிர்பந்தம் பண்ணான்னு சொன்னால் அதை நம்புறீங்களா? அப்படிப்பட்ட சீஃப் மினிஸ்டர் நாட்டுக்கு தேவையா? நிர்பந்தத்துக்கு இருந்தாரு அவர் சொல்றாருன்னா
சார், அதிமுக அதிமுகவோட அனைத்து எம்எல்ஏக்களும் உங்களோட சப்போர்ட்ல இருக்காங்களா?
நூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்கிறார்கள்.
நமக்கு நமக்கு கிடைக்கிற தகவல் ஓபிஎஸ் அவர்களுடைய இல்லத்தின் வாயில்ல நூற்றுக்கணக்கான சொல்றாங்க.
ஐயோ ஏங்க சொல்றதை கேளுங்க பாருங்க, இரு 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 சொல்றேன்.
அவங்க யார் சார்?
உனக்கு கிடைக்கிற கடவுள் தேவையில்லை, அந்த கணக்கு எனக்கு தெரியாது. உள்ள வந்து நூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இங்கே தான் இருக்கிறாங்க.
சார் சார் வேற என்ன முடிவு சார்? வேற என்ன முக்கியமான முடிவு?
வண்டி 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 வண்டி
சார் முக்கியமான முடிவு சார். சார் சார் உள்ள எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்ன சார்? சார் முக்கியமான முடிவுகள் என்ன சார்? வேற என்ன சார்? வேற என்ன சார் டிஸ்கஸ் பண்ணீங்க? முக்கியமான அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா என்ன சார்?
இல்ல தமிழ் தமிழ் தமிழ்நாட்டில் இருங்க, தமிழ்நாட்டில்
முக்கியமான முடிவுகள் என்ன சார்? அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலையான ஆட்சியை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடத்தும். வருகிற உள்ளாட்சி மன்ற தேர்தலாலும் பாராளுமன்ற தேர்தலாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில் சின்னம்மா அவர்கள் தலைமையில் அனைத்தும் வெற்றி பெறுவோம்.
சார் சார் சசிகலா அவர்களே எப்ப எப்ப சசிகலா எப்ப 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 பதவி ஏற்பு சார்? எப்ப பதவி ஏற்பாங்க? சிஎம் எப்ப பதவி ஏற்பாங்க சார்? அதுக்கு ஒரு தடையா அவர் அவர் ரிசைன் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா? ஓபிஎஸ் அவர்கள் ரிசைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
டைம் கிடைச்சிருக்கா சார்?
எப்ப பதவி ஏற்பாங்க சார்? எப்ப பதவி ஏற்பாங்க?
டைம் கிடைச்சிருக்கா சார்?
கவர்னர் அநேகமாக நாளைக்கு வருவான்னு எதிர்பார்க்குறோங்க.
வந்த உடனே பதவி ஏற்கிறதுல எந்த தடங்களும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? தடங்கள் இல்லாம பதவி ஏற்பு நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ஓபிஎஸ் அவர்கள் பதவி விலகுவார்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. பதவி நிகழ்ச்சி நடைபெறும்.
அடிப்படை உறுப்பினர் எடுத்தாச்சா சார்?
சட்டப்பூர்வமான தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற அது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடுப்பார்.
சார், இப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை சார் எடுக்கப்பட்டிருக்கு?
சார் அவர் அடிப்படை உறுப்பினர்ல நீடிக்கிறாரா? அடிப்படை உறுப்பினர்ல நீடிக்கிறாரா
சார், இப்ப அவர்
அதான் கழ கழகம் முடிப்பெடுத்தார் பொதுச் செயலாளர். நானுக்கு அதை சொல்றதுக்கு எனக்கு காம்படிட்டிவ் கிடையாது.
சார்? கான்ஸ்டிடியூஷன், அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்காரு சார்.
அடுத்த தமிழக முதல்வர் யார் சார்?
சார்
அடுத்த தமிழ் முதல்ல சென்னம்மா அவர்கள் தான்.
சார் சார்
என்னைக்கு சார் பதவி ஏற்பாங்க?
சார், அவர் அரசியல் சாசனப்படி உரிமையின் அடிப்படையில்
சார், பதவி ஏற்பு என்னைக்கு நடக்கும்
ஒரு நாட்கள் நடைபெறும், ஒரு நாட்கள் நடைபெறும்.
அவர் பதவியில இருக்கிறார் சார். சார் சார் அவர் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறார் சார்.
சார்? மத்திய மத்திய அரசோட நடவடிக்கை இதுல எப்படி பாக்குறீங்க?
சார்
நாங்கள் மத்திய இல்லை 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 மத்திய அரசுக்கு சேர்ந்த அந்த கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட இங்கே கிடையாது.
கவர்னர் இன்னொரு
அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார்
சார், இதே நேரத்துல சார் தமிழ் மூன்று முறை தமிழக முதலமைச்சராக இருந்திருக்கு ஓ பன்னீர்செல்வம் இப்போது உங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறதா தகவல்
சார்
இல்லை இல்லை இருங்க, இல்லை சொல்கிறது
வெளியா இருக்கு.
சரி
கேளுங்க.
அதிலே கடந்து
நித்திய
இல்லை இல்லை
எம்எல்ஏக்கள் எத்தனை எத்தனை மெஜாரிட்டி இருக்கு
ஒரு நிமிஷம் நித்தி.
இருங்க.
சார்?
அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாப் கேப்புக்கே தவிர ஃபுல் பிளேஜ் அவரை என்னைக்கும் பண்ணல.
சார் ஓபிஎஸ் சார் ஓபிஎஸ் அவர்களோட பின்னணியில யார் இருக்கா நீங்க நினைக்கிறீங்க சார்? சார் ஓபிஎஸ் அவர்களோட பின்னணியில யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க சார்?
திமுக இருக்கிறது.
சார் அது உறுதியா சொல்றீங்களா?
ஆமா, அதனால தானே இன்னைக்கு ஸ்டாலின் வந்து
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஜனாதிபதியை சந்திப்பேன், பிறகு ஹோம் மினிஸ்டர் சந்திப்பேன், இந்த ஆட்சியை அமைப்பதற்காக சின்னம்மா ஆட்சி அமைப்பதற்கு விட மாட்டேன் என்று சொல்கிறார் என்றால் அதுக்கு திமுக தானே, வேற யார் சொல்றாங்க?
சார் திமுக வந்து சார் சட்டமன்றத்துல பெரும்பான்மை நிரூபிக்கணும்னா திமுகவோட இது தேவையில்லை இல்ல சார். சட்டமன்றத்துல உங்களுடைய சார் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க சார் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாருன்னா அதிமுகல இருக்கிற எம்எல்ஏஸோட சப்போர்ட் இல்லாம எடுத்திருப்பாரு
இருக்க
சார், எத்தனை எம்எல்ஏக்களோட ஆதரவு இருக்கு சார்?
நினைக்கிறீங்களா சார்?
நூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஆதரவா இருக்கிறது.
இப்படி ஒரு முடிவை எடுத்து சார் சார் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க சார். இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கும் போது
என்னுடைய பீச் வரல இப்படியே போயிடலாமா?
சார்
சார்
சார் எம்எல்ஏ
ஒரே ஒரு கேள்வி சார்.
இப்படி ஒரு முடிவை சார்
இப்படியே பேசிட்டு
ஆளுநர்
இப்படி ஒரு
போலாமா?
சார் சார் ஒரே ஒரு கேள்வி.
முடிவை எடுத்திருக்கும் போது உங்களுடைய கட்சி எம்எல்ஏக்களுடைய
ஆளுநர் ஆளுநர் ஆளுநரை தொடர்பு கொள்ள முடிஞ்சுதா உங்களால? ஆளுநரை தொடர்பு கொள்ள முடிஞ்சுதா? ஆளுநர்கிட்ட பேசுனீங்களா? ஆளுநர் எப்ப வராரு? ஆளுநர் எப்ப வராரு?
எப்ப சார் தமிழ்நாடு வராரு
தாமதம் செய்யறதுக்கான என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை, ஆளுநர் வந்து அதுக்கு அதிகாரிகள் வந்து தொடர்பு கொண்டிருக்கிறாங்க, தமிழக அதிகாரிகள். அதற்கேற்றால் நாளையோ நாளான்னைக்கு வரலாம். அவர் வருவார்.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
sir
இல்லைங்க, அவரை ராஜினாமா பண்ணிட்டார், முதலமைச்சர் இல்லைங்க. அவர் விடுங்க.
சார்? இப்ப காபந்து
sir AIADMK
ஆனா அவர்
கால்
முதலமைச்சரா அவர்
sir sir AIADMK
பந்தெல்லாம் எடுபடாது. கால் பந்து அது
இப்ப இன்னைக்கு sir
sir sir
கால் பந்து
sir காபந்து முதலமைச்சரா போடப்படுறீங்க
AIADMK சட்டமன்ற உறுப்பினர்களோட பின்புலம் இல்லாம இது மாதிரி பண்ணிருப்பாரா சார்?
கால்பந்தால முதலமைச்சர் கிடையாது. அவரால் டெசிஷன் எடுக்க முடியாது.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பின்புலம் இல்லாம சார், அதிமுக சட்டமன்ற உறுப்பினரோட பின்புலம் இல்லாம இந்த நடவடிக்கை அவர் மேற்கொண்டிருப்பாரா
கால் பந்து முதலமைச்சர் எந்த பவரும் கிடையாது. என்ன
Sir? Sir sir sir
என்னப்பா
சார் ஒரே சார் ஒரே ஒரு கேள்வி.
ஆ
அவர் அது அவர் வகிக்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். அந்த கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்டை வந்து அவரா ரிசைன் பண்ணாதான் உண்டு. அவர் ஒருவேளை ரிசைன் பண்ணார்னா நீங்க அடுத்த கட்டமா என்ன பண்ணுவீங்க சார்?
யாரு யாரு
ஓபிஎஸ் அவர்கள் ரிசைன் பண்ணார்னா
அத
ரிசைனும் பண்ணிட்டாரு, கவர்னர் ஏற்றுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு.
சார் அதை ரிவோக் பண்றதுக்கான ரிவோக் பண்றதுக்கான இது
அதை ரிவோக் பண்ணலாம் ரிவோக் பண்றேன்னு சொல்றாரு சார்.
ரிவோக் பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது இப்போ, அது முடிஞ்சு போச்சு.
சார் ஒருவேளை ரிவோக் பண்றாருன்னா ஒருவேளை
ஒருவேளை ஒருவேளை அவர் ரிவோக்
இல்லை
ரிவோக் பண்ணாருன்னா
பண்ணார்னா ஒருவேளை ரிவோக் பண்ணார்னா
அவர் சொல் இல்லை, அப்படி செய்ய முடியாதுங்க. முடியாததுக்கு செய்யும் அப்படி நடக்காத போய் ஒரு ஆணுன்ற மாதிரி பொண்ணாயிட்டா என்னன்னு கேட்குற மாதிரி கேட்குறீங்க, அதை முடியாதுன்றமில்ல. அதனால் once our resignation accepted and notified by Raj Bhavan, that is matter is over.
இதுல இதுல பிஜேபியோட பங்கு இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா சார்? இதுல பிஜேபி மத்திய அரசோட பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அவங்களுக்கு ஒரு பங்கு என்ன இருக்குது? பங்கு இருக்கிறதுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்களா?
இல்ல நான் சொல்றது ஓபிஎஸ் அவர்களுடைய பின்னணியில பிஜேபி இருக்குதா நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. பங்கு எப்போ பங்கு இருங்க, இல்லைங்க, பங்கு எப்போ வரும்னா அவர்களுக்கும் ஒரு எம்எல்ஏவாவது இருந்தால் தான் இந்த துணை சேர்த்துக்கிட்டு பங்கு பேச முடியும். ஒன்றுமே இல்லை சொல்லிட்டு எங்கே பங்கு கேட்குறது?
சார் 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 உங்க மேலதான் குற்றச்சாட்டே வச்சிருக்காரு. ஜல்லிக்கட்டு விவகாரத்துல அவர் பிரதமரை பார்க்க போறப்ப நீங்க.